மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெருத்த வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. இந்த சூழ்நிலையில் அந்த பகுதியில் பதினெட்டு நாட்களுக்கு மேலாக வெள்ள நிவாரணத்தை மக்களுக்கு வழங்கியிருக்கிறார் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணகுமார். அதேபோல பதினெட்டு நாட்களாக அந்த பகுதியில் பெருக்கெடுத்த வெள்ளமானது கெட்டி கிடந்தது. அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு இரவு பகல் பாராமல் வாகனங்களை அனுப்பியும் மோட்டார்களை ஒவ்வொரு பகுதிகளும் இயக்கியும் அவற்றை ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா அவர்களை அழைத்து கொண்டு சென்று ஒவ்வொரு நாளும் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையாவும் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணகுமாரும் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் சேர்ந்து இணைந்து அந்த பகுதிகளில் காலை மாலை மதியம் இரவு என்று ஆய்வு செய்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை விரைவில் எடுத்ததனால் வெள்ள நீரை அகற்ற முடிந்தது. வெள்ள நீரை அகற்றுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உட்பட அமைச்சர் பெருமக்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் உட்பட பல்வேறு அமைச்சர் பெருமக்களும் அந்த பகுதியை ஆய்வு செய்தார்கள். வெள்ள நீரை அகற்றியே தீர வேண்டும், விரைவிலே தீர வேண்டும் என்பது மனதில் கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் ஒவ்வொருவரையும் அழைத்து அழைத்து அவர்களிடம் ஆலோசனையும் கேட்டு இவருடைய ஆலோசனையையும் வைத்து வெள்ள நீரை அகற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இந்த பகுதியைச் சார்ந்த பலரும் அவரை பாராட்டுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மறுபடியும் தர்மமே வெல்லும்.